ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு trading இல் எவ்வளோ loss பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், நம்ம trading இல் இன்றைக்கி எவ்வளோ loss பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களன்னா 2100 ரூபாய் loss பண்ணியிருக்கோம். loss ஐ நம்ம அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும். profit வரும்போது அக்செப்ட் பண்ணுறல, அதே மாதிரி loss வரும்போது அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து லாங் டேர்முக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம வந்து profit வரும்போது சந்தோஷப்படுறோம், loss வரும்போதும் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பார்ட் ஆஃப் the business தான் loss உம். நம்ம வந்து லாங் டேர்மில், அதாவது மந்த் எண்டில் profit இல் இருக்குமா அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி loss வரும், நாளைக்கு profit வரும், நாளைக்கு மறுநாள் loss வரும், இதெல்லாம் விஷயமே கிடையாது. மந்த் எண்டில் நம்ம க்ரீனில் இருக்குமா அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போகணும். இடையில loss வந்தாலாம் நம்ம கவலையே பட வேணாம். இன்றைக்கி loss வந்தோன்னா நாளைக்கு ரெக்கவர் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறது, அந்த நாளில் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகி உட்காருது, அது மாதிரிலாம் இருக்காதிங்க. அடுத்த நாளுக்கு பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸை நோக்கி போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.